ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இசை மழையில் நனைய தயாரா? அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி வந்து ஏன்னா என் குரல் வந்து நிறையா மியூசிக் டைரக்டருக்கு தெரியாது, நிறைய பாடகர்களுக்கு தெரியாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே திறமை இருக்குது, அது நம்ம வெளிக்கொண்டு வரல. இருந்தாலும் நிறைய பேருடைய ஆசை வந்து நீங்கள் பாட்டு பாடி அனுப்புங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க மெசேஞ்சரில். சரி, உங்களுக்காக ஒரு பாட்டு. ஓகே. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். என் கண்ணீர் வழியே உயிரும் வழியே கரையில் கரைந்து கிடக்கிறேன். சுட்ட மண்ணிலே மீனாக மனம் விட்ட வெளியிலே வாடுதடி. சுட்ட மண்ணிலே மீனாக மனம் விட்ட வெளியிலே வாடுதடி. கண்ணீர் கலந்து கண்ணீர் கலந்து கடல் நீர் மட்டும் கூடுதடி. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். உயிரை தவிர சொந்தமில்லையே காதலிக்கும் முன்பு, இந்த உலகே எந்தன் சொந்தமானதே. காதல் வந்த பின்பு சாவை அழைத்து கடிதம் போட்டேன். காதலிக்கும் முன்பு ஒரு சாவை புதைக்க சக்தி கேட்கிறேன். காதல் வந்த பின்பு உன்னால் என் கடலலை உறங்கவே இல்லை. உன்னால் என் நிலவுக்கு உடல் நலமில்லை. நான் உயிர் கொள்வதும் நிலா குணம் கொள்வதும் நான் உயிர் வாழ்வதும் உன் சொல்லில் உள்ளதடி. உன் இறுக்கம்தான் என் உயிரை கொல்லுதடி கொல்லுதடி. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். பிறந்த மண்ணை அள்ளித் தின்றேன், உன்னை காணும் முன்பு நீ நடந்த மண்ணை அள்ளித் தின்றேன். உன்னை கண்ட பின்பு அன்னை தந்தை கண்டதில்லை நான். கண் திறந்த பின்பு என் அத்தனை உறவும் மொத்தம் கண்டேன். உன்னை கண்ட பின்பு பெண்ணே என் பயணமோ தொடங்கவே இல்லை, அதற்குள் அது முடிவதா விளங்கவே இல்லை. நான் கரையாவதும் இல்லை நுரையாவதும் வளர்பிறையாவதும் உன் சொல்லில் உள்ளதடி.
உன்னிருக்கம்தான் என் உயிரை கொள்ளுதடி கொள்ளுதடி, காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன், என் கண்ணீர் வழியே உயிரும் வழிய கரையில் கரைந்து கிடக்கிறேன். எப்படி இந்த மாதிரி நிறைய பாடல்கள் உங்களுடைய பார்வைக்கு வரணும்னா நீங்கள் போடுற கமாண்ட்லாம் எடை எவனாவது கழுத கத்துற மாதிரி பானன்னு சொன்னீங்க பிச்சு போடுவேன். Bloody rascal Indian country fruits. Bye, I love you.